ரொம்பவே சீக்கிரமா டேஸ்டியா முட்டை போண்டா ரெசிபி பார்க்கலாங்க. இந்த முட்டை போண்டா ரெசிபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்க சுட சுட தட்டில் எடுத்து போடும்போதே அது உடனே உடனே காலி ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான முட்டை போண்டா ரெசிபிங்க. Hi friends, welcome to Cook with Raji. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ரெசிபி எக் போண்டாங்க. இந்த முட்டை போண்டா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு முட்டை போண்டா தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா லைக் மட்டும் கொஞ்சம் கம்மியா பண்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருமே லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண உடனே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ண மறந்துடுறீங்க. அதனால வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் முட்டை போண்டா செய்யறதுக்கு ஆறு முட்டை எடுத்துருக்கிறேங்க. ஆறு முட்டையை தண்ணியில நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துல போட்டு தண்ணி அந்த முட்டை முங்குற அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாங்க. தண்ணி ஊத்திட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. முட்டை பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நீங்க மீ மீடியம் ஃப்ளேம்ல வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, இப்ப பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம இதை எடுத்து லைட்டா ஆற வச்சுக்கிடுவோங்க. ரொம்ப சூடா இருக்கும்போது உடைக்க வேண்டாம். லைட்டா ஓரளவுக்கு நமக்கு உரிக்கிறதுக்கு கை சூடு பொறுக்கிற பக்கம் வரவுமே நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் அந்த தோல் வந்து நல்லா உரிக்க வரும். ரொம்ப சூடா இருந்தாலும் உரிக்க வராது, ரொம்ப ஆறிட்டாலும் உரிக்க வராது. மிதமான சூடுல இருக்கும்போது நீங்க உரிச்சிங்கன்னா முட்டை ஈஸியா உரிக்க வந்துடும். பாருங்க, அந்த மாதிரி முட்டையை நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையை லைட்டா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பேன் வச்சுட்டு பேன்ல நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில கொஞ்சமா மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமா கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த மூணும் எண்ணெயில வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வரக்கு கொஞ்சமா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த முட்டையை சேர்த்துக்கலாங்க. இது ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. ஏன்னா நமக்கு அந்த எசன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம்ல, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாமே நமக்கு நல்லா கலந்து அந்த முட்டையில நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கணும். வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாதுங்க. சும்மா ரெண்டே ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். பாருங்க, இப்ப ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பரா வெந்து வந்திருக்கு. பார்க்கவும் ஒரு அழகா இருக்குல்ல. இந்த அளவுக்கு வந்துட்டா போதுங்க. இப்ப நான் இதெல்லாம் எடுத்துடுறேன். பாருங்க, இதை எடுத்துட்டு இது லைட்டா தான் சூடா இருக்கும், ரொம்ப எல்லாம் சூடா இருக்காது. இதை எடுத்த கையோட நம்ம இதை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு முட்டையில வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பீஸா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்ல நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முட்டையை ரெண்டா கட் பண்ணும்போது கரெக்டா இருக்கும். இதுக்கு இதை விட நான் இன்னைக்கு ஒரு முட்டையை ரெண்டா தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு பீஸா கட் பண்ணிக்கலாம், இல்லை மூணு பீஸாவும் கட் பண்ணிக்கலாம். மூணு பீஸா கட் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். அதனால நான் வந்து ரெண்டு பீஸா அந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம இது போட்டு எடுக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாவு ரெடி பண்றதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கிறேங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது போண்டா நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால நான் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாங்க. சீரகம் போடும்போது ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். காரத்துக்கு நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேங்க. நீங்க வேணா பச்சை மிளகாய் கூட நறுக்கி போட்டுக்கலாம். அப்புறம் கலருக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இது போடும்போது நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதனால நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமா பெருங்காயம். பெருங்காயம் வந்து கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலை மாவு யூஸ் பண்ணியிருக்கோம், முட்டையும் சேர்த்து பண்ண போண்டா போட போறோம். அதனால பெருங்காயம் வந்து கண்டிப்பா சேர்க்கணும். ஏன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நமக்கு சாப்பிடும்போது ஜீரணம் ஆகணும் இல்லையா? அதனால பெருங்காயம் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்கு உப்பு உப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா பக்கமும் நமக்கு அந்த உப்பு காரம் நம்ம போட்டிருக்கிற சீரகம் எல்லாம் ஈவனா கலந்து வரும். அதனால நீங்க ஒரு தடவை கையில இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நீங்க நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றும் போது முதல்ல தண்ணி நிறைய ஊத்திடாதீங்க. தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா அப்புறம் மாவு நம்ம எக்ஸ்ட்ராவா சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமா தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம முட்டையை சேர்த்து போடுறதுனால ரொம்ப தண்ணியா இருந்தாலும் முட்டையோட மஞ்சக்கரு வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால மீடியமா இந்த அளவுக்கு கட்டியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்க, இது வந்து ரொம்பயும் கட்டியா இல்லை, ரொம்பயும் தண்ணியா இல்லை, மீடியமா இருக்கு. இந்த பதம் இருந்துச்சுன்னா நம்ம முட்டை எடுத்து போட்டு அந்த நல்லா முக்கி எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ பாருங்க, இந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து இதுல தொட்டு ஃபுல்லாலாம் டிப் பண்ணி அந்த மசாலாவை ஃபுல்லாக டிப் பண்ணி நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சிடலாம். முட்டையை மாவுல முக்கி எடுக்கும்போது மஞ்சக்கரு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மஞ்சக்கரு கீழே நீங்க கவுத்தி வச்சு மாவுல முக்கி எடுத்தீங்கன்னா மஞ்சக்கரு தனியா பிரிஞ்சு வந்துடும்.
அதனால முட்டையை நம்ம நேராக வச்சு அதுக்கு மேலே மாவு வந்து எடுத்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாங்க. பாருங்க நான் எப்படி வைக்கிறேன். இந்த மாதிரி முட்டையை வச்சுட்டு இதுக்கு மேலே மாவை வந்து எடுத்து நம்ம மேலே ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு இதை எடுத்து அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரே தடவையில நீங்கள் நாலு பீஸ் இல்லை அஞ்சு பீஸ் மொத்தமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. நான் வந்து நாலு பீஸ் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எண்ணெய் வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால நாலு பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் மொத்தமாக ஒரே தடவை போட்டால் எல்லாம் ஒட்டிக்கிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க டக்குன்னு இது வெந்து வந்துடும், சீக்கிரமாகவும் வெந்துடும். ஏன்னா முட்டையை நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கோம், அது போக நம்ம வறுத்தும் எடுத்திருக்கோம். அப்படிங்கும்போது மேலே உள்ள மாவு மட்டும்தான் வேகிற மாதிரி இருக்கும். ஸோ மாவு வந்து ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாதிரி கலந்து புரட்டி போட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷத்துல சீக்கிரம் வெந்து வந்துருங்க. ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. பாருங்க எவ்வளோ சூப்பரா சீக்கிரமா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்க இப்போ நல்லா சூப்பரா வெந்து வந்துருச்சுங்க. எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரி மற்ற முட்டையும் எல்லாத்தையும் எடுத்து நான் பொரிச்சு எடுத்துக்க போறேங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி முட்டையை போடும்போது கவனமாக போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கையில எடுத்து போட முடியல, எண்ணெய் சூடாக இருக்கு, பயமா இருக்கு, கையில சுற்றுன்னு நினைச்சீங்கன்னா கையில எடுத்து போடாம மாவு டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்பூனை வச்சு எடுத்து எண்ணெயில போட்டீங்கன்னா உங்களுக்கு கையில சுடாது. ஆனா இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். பாருங்க இதுவும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது சுட சுட காலி ஆயிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். ஏற்கனவே நான் ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டதுல ஒரு ரெண்டு காலி ஆயிடுச்சு. அதையும் எடுக்க வந்தாங்க. நான் தம்ப்நெயிலுக்கு ஏற்கனவே முட்டை வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கிறேன், ஆறு முட்டை தான் எடுத்திருக்கிறேன். நீங்க எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு தம்ப்நெயிலுக்கு இருக்காது அப்படின்ட்டு நான் தான் அவங்கள எடுக்க விடாம வச்சிட்டு இருக்கேன். பாருங்க அவங்க சீக்கிரமா சுட்டு முடிங்க, சீக்கிரமா தம்ப்நெயில் எடுங்க, நாங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா டேஸ்டான முட்டை போண்டாங்க இது. பாருங்க பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. பாக்குறதுக்கு மட்டும் இல்ல டேஸ்டும் ரொம்பவே செம்மையா இருக்குங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த முட்டை போண்டா ரெசிபியை நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்க. பாராட்டுக்கள் நிச்சயங்க, அதுக்கு நான் கேரண்டி. இந்த முட்டை போண்டா ரெசிபியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சமையல் எதுவானாலும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பாக்குறேங்க. பாய்.